அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஒரு உலக அதிசயம். வரலாறு இன்னும் உண்மையா என்று கேட்பவர்களை இப்போதும் சாட்சியே இருப்பது. ஆனால் அதிசயங்கள் பட்டியலில் இடம் பிடிக்காது. ஆம், சம் சம் நீர் இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமானது. இது 4000 ஆண்டுகளுக்கு முன் நபி இப்ராஹிம் அலை அவர்களின் மனைவி அன்னை ஹாஜரா மற்றும் அவரது மகன் இஸ்மாயில் அலை அவர்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அதிசய நிகழ்வு. அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலை அவர்களுக்கு ஒரு கட்டளையை அளித்தார். அவர் தனது மனைவி அன்னை ஹாஜரா மற்றும் குழந்தை இஸ்மாயிலை எடுத்து மக்கா எனும் பாலைவன பகுதியிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறினார். அந்த காலத்தில் மக்கா வெறிச்சோடிய பாலைவனம், தண்ணீர், உணவு, மக்கள் எதுவுமில்லாத ஒரு பாலைவனம். ஆனால் அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அர்ப்பணிப்பால் நபி இப்ராஹிம் அலை தனது குடும்பத்தை அங்கே விட்டுவிட்டு சென்று விட்டார். அன்னை ஹாஜரா நபி இப்ராஹிம் அலை அவர்களை பின்தொடர்ந்து, நீங்கள் எங்களை இவ்வாறு வெறிச்சோடி இடத்தில் விட்டுவிட்டு செல்கிறீர்களா என்று கேட்டார். நபி இப்ராஹிம் அலை பதிலளிக்கவில்லை. பின்னர் அன்னை ஹாஜரா கேட்டார், இது அல்லாஹ்வின் கட்டளையா? இப்போது நபி இப்ராஹிம் அலை தலையசைத்து ஆம் என்று உறுதியளித்தார். அதை கேட்டு அன்னை ஹாஜரா அப்போது, அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்று உறுதியுடன் கூறினார். காலப்போக்கில் அவர்களிடமிருந்த சிறிய அளவிலான தண்ணீர், உணவு எல்லாம் தீர்ந்துவிட்டன. குழந்தை இஸ்மாயில் அலை தாகத்தால் அழ ஆரம்பித்தார். அன்னை ஹாஜரா தண்ணீரை கண்டுபிடிக்க முனைப்பு மிகுந்தார். அருகிலுள்ள சஃபா மலை மீது ஏறி பார்த்தார். தண்ணீர் எங்கும் இல்லை. மர்வா மலை வரை ஓடினார். ஆனால் அங்கேயும் எதுவும் இல்லை. இது 7 முறை நடந்தது. இன்று இது ஹஜ் மற்றும் உம்ரா செய்யும் யாத்ரீகர்கள் செய்யும் சஃபா மர்வா சாயி என்ற ஒரு முக்கியமான பகுதியானது. கடைசியாக இஸ்மாயில் அலை தனது காலால் தரையை உரசிக் கொண்டிருந்தார். சில வரலாறுகளின்படி ஜிப்ரீல் அலை தன் சிறகால் மண்ணை அடித்தார் என்று 2 கூற்றுகள் உள்ளது. அதனால் அங்கே ஒரு ஊற்று நீர் வெளிப்பட்டது. அன்னை ஹாஜரா அதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் மண்ணை சேர்த்து கொண்டு சம் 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 போதும் போதும் என்று கூறினார். இதன் மூலம் சம் சம் நீர் உருவானது.
சில காலம் கடந்த பின் சம்சம் நீர் நின்ற இடத்தில் பறவைகள் சுற்றிவரத் தொடங்கின. இதை பார்த்து பாலைவனத்தில் வசிக்கும் ஜூர்ஹும் பழங்குடியினர் அங்கு வந்து அன்னை ஹாஜரா அவர்களிடம் அனுமதி கேட்டனர். அவர்கள் மக்காவில் குடியேறத் தொடங்கினர். காலப்போக்கில் இஸ்மாயில் அலை ஜுர்ஹும் பழங்குடியினருடன் வளர்ந்து இஸ்லாத்தின் முக்கிய நபியாக ஆனார். பின்னர் அவரும் அவரது தந்தை இப்ராஹீம் அலையுடன் இணைந்து காபாவை மீண்டும் கட்டினார். சம்சம் நீர் புனிதமானது, நோய்களை குணப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நபி முகம்மது பீஸ் பி அப்பான் ஹிம் கூறியுள்ளார், உலகில் உள்ள மிகச்சிறந்த நீர் சம்சம் நீரே. இது ஒரு உணவாகவும் நோய்களுக்கு மருந்தாகவும் இருக்கும். சஹி ஹதீஸ். இன்று மில்லியன் கணக்கான ஹஜ் மற்றும் உம்ரா யாத்ரீகர்கள் சம்சம் நீரை அருந்தி அவர்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றனர். சம்சம் நீரின் வரலாறு நம்பிக்கை, தன்னம்பிக்கை மற்றும் அல்லாஹ்வின் கருணையை உணர்த்தும் ஓர் எடுத்துக்காட்டு. அன்னை ஹாஜராவின் துணிச்சல், இஸ்மாயிலின் சகிப்புத்தன்மை மற்றும் அல்லாஹ்வின் அதிசயம் ஆகியவை இன்று வரை இஸ்லாமியர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. இதனால் மக்கா ஒரு முக்கிய நகரமாக மாறியது மற்றும் சம்சம் நீர் உலகளாவிய விசுவாசத்தின் அடையாளமாக நின்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்க கமெண்ட் பதிவு செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்கும்.